கிஷோரே, என்ன ரொம்ப நாள் எப்படி இருக்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்க? என்ன கையில் நிறைய ரூபாயெல்லாம் வச்சுருக்க?
அம்மாட்ட இருந்து காசு கேட்டு வாங்கிட்டு
வாங்கிட்டு வந்தியா? இது உங்கள் அம்மாட்ட வாங்கினது. ஆ, அறநூறுவாயா உங்கள் அம்மா கொடுத்துருக்கு.
ம்.
இது வந்து
பாப்பா சேர்த்து வச்சிருந்துச்சு.
பாப்பான்னா உன் தங்கச்சியா? நீ வந்து
நான் வந்து அம்மாட்ட இருந்து என்ன ரெண்டாயிரம் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம். ஆ,
ரெண்டாயிரரூவாவில் அம்மா வேணுண்டாங்க தங்கிட்டாங்க. இங்கே சேர்த்து வச்சிருந்தது அம்மா கேட்டு வாங்கினப்ப இப்போ அறநூறுவா கேட்டு வாங்கிட்டு வந்தேங்க.
அப்படியா? நீ உங்கள் அம்மாவுக்கு கொடுத்து வச்சுருந்துருக்க, அதுலேருந்து மே தினத்துக்கு அறநூறுரூவா வாங்கி கொண்டு வந்திருக்க. ஆ சரி, இது பாப்பா எவ்வளோ கொடுத்துருக்கு? அது நிறையா நூறுரூவாயெல்லாம் இருக்குது, சில்லறை நிறையா இருக்குது. ஆ சரி, எப்படி இதை இது கொடுக்கணும்னு உனக்கு என்ன மனசு வந்துச்சு?
நான் இருக்கும்போதே நான் சேர்த்து வச்சு அவங்கள போய் கொடுப்போம், அவங்கள்ட்ட கொடுக்கலான்ட்டு சேர்த்து.
சரி, மே தினம் எதுக்கு கொண்டாடுறோம்?
மேலும் வந்து நம்ம ஏழைகளுக்கு நம்ம சேர்த்து
ம், ஏழைகளுக்கு செய்கிறோம். ஏழைகள், மாற்றுத்திறனாளிகள். ஆ, மாற்றுத்திறனாளின்னா யார்?
கை கை சரி கண் இல்லை தெரியாதவங்க.
க ஆ கை கா கால் இல்லாமல் கண்ணு தெரியாதவங்க. அவங்களுக்கு தான் இப்போ நீ உதவு, நீ இவ்வளோ சிக்கனம் பண்ணி கொண்டு வந்திருக்க, நீயும் உன் தங்கச்சியும். ஆ, நீ அறநூறுரூவா கொடுத்துருக்க. ஆ, பரவாயில்ல. சரி, அப்போ மே தினத்துக்கு வந்துடு, முதல் நாளே வா. ஆ, ஈவினிங்கே வந்துடணும். ஆ, உன் காணிக்கை பெரிய காணிக்கை. ம், செலவழிக்காமல் உங்கள் பாப்பா என்ன செஞ்சிருக்க, உன் தங்கச்சி சேர்த்து வச்சிருக்கு. ஆ, எப்படி செலவழிக்க மனசு வரும்ல?
அப்புறம் நானும் உண்டியலில் போட்டு வச்சுருந்தேங்க.
ஆ,
அப்புறம் நிறையா போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் காணும் எங்கே போச்சுன்னு இடத்துல வச்சுருந்தேன்.
அப்படியா?
அப்புறம் காணும் எங்கே காணும், இருந்த இடத்துல காணாமல் போயிடுச்சு.
உன் உண்டியல் டப்பாவே வா, யார் களவாண்டான்னு தெரியலையா? ஆ ஆ சரி, நல்லா சாப்பிடுவியா? மகள் பெருசாக இருக்கு. ஆ, ஏன் கிஷோர் நல்லா சாப்பிடு. ஏழைக்கு உதவி செய்கிற நீ நல்லா சாப்பிட்லாம். ஆ, ஏழைக்கு உதவி செய்கிறதுனால நீ குண்டாக இருந்தாலும் தப்பு இல்லை. என்ன? ஆ, அதனால் இப்போ நீ சேர்த்து வச்சதை யாரோ திருடிட்டாங்க, அது வேறு நடந்திருக்கு. ஆ, அடங்கடா, உனக்கு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீல்ல? ஆ, எப்படி கவலைப்பட்ட காணாம போனோடனே? ஆ, என்ன ஆண்டவருக்காக நம்ம இவ்வளோ சேர்த்து வச்சுருந்தோம், இப்படி இப்போ காணாமல் போயிடுச்சே, யார் எடுத்தான்னு டார்ச்சர் பண்ணலையா நீ?
கேட்டேன் வீட்டில் யார் எடுக்கலன்ட்டாங்க.
யாரும் எடுக்கலன்ட்டாங்க. இப்போ யாரோ எடுத்துக்கிட்டாங்க. ஆ, எடுத்தவங்கள ஆண்டவர் ஆ நீ ஆசீர்வதிச்சிரு. ஆ, ஆமாடா, ஆண்டவர் அப்படித்தான் சொல்லியிருக்காரு. என்ன எப்படியோ நல்லா இருக்கட்டும். யாரோ ஒரு கஷ்டத்தில் எடுத்துட்டாங்க. ஆ ஏசப்பா யாரோ ஒரு கஷ்டத்தில் என்ன செஞ்சிட்டாங்க?
ஏன் சொல்ல மாட்டாங்க.
இல்லை ஏசப்பாட்ட சொல்கிறடா நீ. ஏசப்பா யாரோ கஷ்டத்தில் எடுத்துட்டாங்க ஏசப்பா, ஆ நானும் சேர்த்து வச்சுருந்தேன், அதை யாரும் திருடிட்டாங்க, ஆ அது என்னன்னு தெரியல, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுரு. ஆ அடுத்த தடவை நான் சேர்த்து வைக்கும்போது அதை திருடாமல் எனக்கு ஒரு சோதனைக்கு உட்படாதபடி என்னை காத்துக்கொள்ளுங்க. ஆ நான் செய்ய நான் சேர்த்து வைக்கிறத யாரும் திருடிடாமல் எனக்கு உதவியாக இருங்க அப்படின்னு கேட்டுக்க. நைட்டு ஜெபம் பண்ணணும்ல, அப்படி ஜெபம் பண்ணிக்க. ஆ வேற ஒன்றும் இல்லைல்ல? அப்போ மே தினத்துக்கு எப்போ வந்துடுவேன்?
சாயங்காலம்
சாயந்தரமே வந்துடுவேன். ஆ சாயந்தரம் வந்துடுறேன், ஈவினிங் வந்துடு. ஆ வசனங்கள்லாம் படித்து மனப்பாடம் பண்ணிட்டு வா. ஆ வசனம் சொல்லு. ஆ ஒரு நாலு வசனம் சொல்லு, இல்லாட்டி அஞ்சு வசனம். ம் சொல்லிடுவியா? சொல்லி படித்து பார்த்து படித்து ரெடி ஆகிட்டு வந்து. ஆ உங்கள் அம்மாட்ட கேட்டேன்னா குட்டியம்மா சொல்லித்தரும். அதை ப வசனம் ஒரு நாலு வசனம் ஆ படிச்சுக்கோங்க. வந்து ம் சரி, வேற ஒன்றும் இல்லைல்ல? சரி, மைக்கு கொடு. சரி, எல்லாரும் கிஷோருக்கு ஒரு கைதட்டி ஒரு பாராட்டு செய்யுங்க. ஆ ஆனாலும் அறநூறுவா அவங்க அம்மாட்ட கொடுத்து வச்ச காசு வாங்கிட்டு வந்துட்டாப்புல. ஆனால் சேர்த்து வச்ச காணிக்கை டப்பா என்ன செஞ்சிருச்சு, காணாமல் போயிடுச்சு. அவங்க தங்கச்சி கொடுத்த டப்பா இருக்குது. ஆ கிஷோருக்கு வந்து ரொம்ப மனவேதனை. பரவாயில்ல, சின்ன வயசாக இருந்தாலும் அவங்க குடும்பத்தில் இருந்து ஒரு காணிக்கை வந்துருச்சு. ஆ நம்ம அந்த குடும்பத்துக்கு உதவி செஞ்சுருக்கோம் சபையிலேருந்து. ஆனாலும் அவங்க அவங்க கஷ்டத்தில் ஏழைகளுக்கு உதவி செய்கிறதுக்கானதை அவங்க பங்கு கொடுத்துட்டாங்க. என்னப்பா பரவாயில்ல அந்த அளவுக்கு. சரி கிஷோர் போயிட்டு வர்றியா? ஆ.